நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நகை பிரியர்களுக்குலாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்குறீங்களா? கடந்த சில நாட்களாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்த தங்கம் விலை இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்த்துடலாம். 22 கேரட்டான ஆபரண தங்கம் 9000 தாண்டி போயிட்டு இருந்தது நண்பர்களே. இப்போ மறுபடியும் சரிஞ்சு 9000 ரூபாய்க்கு கீழே வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு கிராம் 8985 ரூபாய், கிராமுக்கு 85 ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் 71,880 ரூபாய், சவரனுக்கு 650 ரூபாய். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரே நாள்ல 700 ரூபாய் அட்டகாசமா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க. சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து இதுல ஒரு கிராம் 9802 ரூபாய், கிராமுக்கு 93 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் 8 கிராம் 78,416 ரூபாய், சவரனுக்கு இதுல 700 ரூபாய் தாண்டி 744 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதனால தான் நண்பர்களே சொல்லியிருந்தேன், இந்த வாரத்துல இன்னைக்கு தான் சூப்பரான நாள்னு. இந்த வாய்ப்பை யாரும் விட்டுறாதீங்க. இந்த வாரத்துல இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தங்கம் வாங்காம யாரெல்லாம் இருக்கீங்களோ இன்னைக்கு தாராளமா வாங்கிருங்க நண்பர்களே. கடந்த 4 நாள்ல ஒரு 3 நாள் தங்கம் விலை சூப்பரா குறைஞ்சது. நேத்து எந்த ஒரு மாற்றம் இல்லாம இருந்தது. இன்னைக்கு மறுபடியும் சூப்பரா குறைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க நண்பர்களே. அப்படியே இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வெள்ளி விலையும் பார்த்துடலாம். இதுல ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 117 ரூபாய் 90 பைசா, கிராமுக்கு ஒரு 10 பைசா மட்டும் சரிஞ்சிருக்கு. இதுல ஒரு கிலோவை பாத்தீங்கன்னா 1,17,900 ரூபாய், கிலோவுக்கு ஒரு 100 ரூபாய் இதுல சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் விலை குறையும் போது பதிவு பண்ணா உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன்.